Hi viewers, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் வந்து Mughal mutton curry அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ ஆட்டுக்கறி எடுத்திருக்கேன், மட்டன். அது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு முகல் முஸ்லீம்ஸு செய்கிற ஒரு டிஷ் இது. அதுக்கு 1/2 கிலோ மட்டன், ஒரு 3 தக்காளி, ஒரு 2 பெரிய வெங்காயம், நமக்கு தேவையானது 2 பெரிய வெங்காயம். முதல்ல தக்காளியை அது தோல் எடுத்துட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அதை அரைச்சி வச்சுக்கோங்க. முதல்ல அது செஞ்சு எல்லாமே முதல்ல ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மட்டனில் வந்து ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து இது ரொம்ப காரமான மிளகாத்தூளுங்கிறதுனால 1 ஸ்பூன் போடுறேன். போட்டு 2 ஸ்பூனு தனியாத்தூள், மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனு இஞ்சி பேஸ்ட்டு, 1 ஸ்பூனு பூண்டு பேஸ்ட்டு. இது பெரிய ஸ்பூனு, அதனால் உங்களுக்கு பாதியாக தெரியுது. இப்போ இதில் வந்து ஜீரகத்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது கூட நான் வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட பவுட்ரு இல்லாதனால காஷ்மீர் மிளகாயை நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சி பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது காரம் இருக்காது, கலரு தான். உப்பு அதுக்கு தேவையான உப்பு இதையும் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. தயிர், கெட்டி தயிர் இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் விட்டு நல்லா இதோட கலந்து வச்சுருங்க. இப்போ அந்த 2 பெரிய வெங்காயம், 2 வெங்காயத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு அதை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெயில் நல்லா செவந்து வறுந்துடணும். இதை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ ஒரு பேன் வச்சுருங்க. பேனை குக்கரை வச்சுட்டு இப்போ வந்து அதில் ஆயில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டால் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லைன்னா வெண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த வெங்காயத்தை, அந்த வறுத்த வெங்காயத்தை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். லைட்டாக தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாகவே இருக்கட்டும், ரொம்ப நைஸாக வேணாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம், தண்ணி இல்லாமல் வெங்காயம், வறுத்த வெங்காயத்தை. அதுக்கப்புறம் அதுலேயே ஒரு 4-5 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இந்த எல்லாம் ஜாதிபத்திரி அப்படிங்கிறது அதில் ஒரு பீஸ் போட்டுக்கோங்க. முந்திரி உங்கள்கிட்ட நிறைய இருந்தால் இன்னும் கூட போட்டுக்கலாம். முந்திரியும் போட்டு இதை நல்லா அரைச்சி அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ எண்ணெயை வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் நெய் கலந்துக்கோங்க, இல்லை வெண்ணெய் கலந்துக்கோங்க. இதை நல்லா போட்டு அது பொரிஞ்ச உடனே பட்டையை போட்டு ஒரு இலை 2 இலை போட்டுக்கலாம், பிரிஞ்சி இலை. இதை பொரிய விட்டுட்டு அந்த இதில் இப்போ வந்து நம்ம ஊறிக்கிட்டு இருக்க அது நல்லா மாட்ரேட் ஆகிடுச்சு. நல்லா ஊறிட்டுருக்கிற அந்த மட்டனை, மசாலாவில் ஊறுற மட்டனை எடுத்து நல்லா எண்ணெயில்
இதை நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக பில்லு போடலாம்.
நல்லா சுண்ட கிண்டி விடுங்க. இப்போ இது ஓரளவுக்கு எண்ணெய் பாருங்கள் கக்கி, அதாவது எண்ணெய் வெளியே பிரிஞ்சு வருது. இந்த அளவுக்கு நல்லா பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த தக்காளி சாறு, நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி சாறை இதில் ஊற்றிடுங்க. ஊற்றி இதையும் கலந்து விட்டு இப்போ தக்காளி வந்து அதில் நல்லா கலந்து அதுவும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா தான் நம்ம அரைச்சி வச்ச ஆனியன், அந்த ஆனியன் அதாவது நம்ம எண்ணெயில் பொரித்து அரைச்சது சூடாக உடனே அரைச்சதுனால நமக்கு இப்படி இருக்குது. நம்ம மெதுவாக அரைச்சி ஆற வச்சு எடுத்தோம்னா நல்லா கையிலே கூட நல்லா பொறு பொறுன்னு நல்லா நொறுங்கிரும், அந்த அளவுக்கு இருக்கும். அதை நம்ம இதில் போட்டு இப்போ அதையும் இந்த கலவையில் போட்டுடலாம். ஆனியன் இது போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இதுவும் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இருக்கணும். இந்த டிஷ்ஷு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த இலை வேணாம், அதை எடுத்துடலாம். அது ரொம்ப அந்த இலையும் ரெண்டையுமே எடுத்துடுறது நல்லது தான். ஒன்றா இனிமேல் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இது எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம முந்திரி, அந்த அரைச்ச முந்திரியை இது கூட விட்டுடலாம். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, நான், தந்தூரி ரொட்டி, எல்லா ரொட்டிக்குமே எல்லாத்துக்கும், இட்லி தோசை கூட, ஆப்பத்துக்கு, இது பணியாரத்துக்கு கூட இது ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான ஒரு டிஷ் இது.
செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்து நான் நல்ல டிஷ்ஷோட நல்ல ரெசிபியோட நான் வரேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த ஜார் கழுவுன தண்ணி எல்லாமே இதில் விட்டுடலாம். விட்டுட்டு விசில் போட்டுடலாம். குக்கரை மூடி விசில் போட்டு நான் ஒரு 5 விசில் விடுவேன். என்னோடய பேனில் 5 விசில் விட்டால் நல்லா வேகும். இது பாதி வெந்துருச்சு. இப்போ இது எண்ணெயிலேயே பாதிக்கு மேலே வெந்துருச்சு மட்டன். அதனால ஒரு 5 விசில் விடுவேன், நல்லா வெந்துடும். உங்கள் குக்கர் எப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கோங்க. மட்டன் எப்போவுமே ரொம்ப நல்லா வெந்தால் தான் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு இருக்கும். பாருங்கள், இப்போ இதை ஒரு கொதி நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம இதை எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். சூப்பரான ஒரு டிஷ்ஷு. இதை செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள். Thank you. என்னோடய வீடியோ வாட்ச் பண்ண எல்லாருக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன். நன்றி, ரொம்ப நன்றி. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒயிட் ரைஸ்க்கும் கூட இது பிசைஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். அது பிடிச்சவங்க போட்டுக்கலாம். ஆனால் சப்பாத்தி, ரொட்டி இந்த மாதிரி இதுக்கு ரொம்ப super. Thank you.
Ah.
Bye. Thank you.